மார்ச் 2, 3, 4 எல்லோருக்கும் எல்லாம் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டங்கள். திமுக அறிவிப்பு. மூத்த பத்திரிகையாளர் VN சாமிக்கு கலைஞர் எழுதுகோள் விருது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பாஜகவால் தான் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் வந்துள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சு. உலக தையல் கலைஞர்கள் தினத்தை ஒட்டி காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற நவீன தையல் கலைஞர்கள் சங்கத்தின் 3ஆம் ஆண்டு விழா. ஏராளமான தையல் கலைஞர்கள் பங்கேற்பு. மின்சார மானியம் 5000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ஊர்வலத்தில் நவீன தையல் கலைஞர்கள் சங்கத்தினர் கோரிக்கை. செப்டம்பருக்குள் காலி மதுபாட்டில்கள் திரும்ப பெறப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல். லஞ்ச ஒழிப்புத்துறையை ஏவிவிட்டு பழி வாங்குகிறது திமுக அரசு. எடப்பாடி பழனிசாமி கண்டனம். பாஜகவுடன் பேச்சுவார்த்தை தொடர்கிறது. OPS பேட்டி. பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் என மத்திய அரசுதான் ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளது. திமுக MP Kanimozhi விமர்சனம். ஓட்டுநர் உரிமம் இனி விரைவு அஞ்சலில் மட்டுமே அனுப்பப்படும். தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. வருங்காலத்தை பற்றி தெளிவு கொண்டவர்கள் தமிழர்கள். பிரதமர் மோடி புகழாரம். நாட்டின் எதிர்காலத்திற்கு எதிராக உள்ள நரேந்திர மோடியை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. ராகுல் காந்தி விமர்சனம். செட்டில் இயக்குனர் பாலா அடிப்பார். நடிகை மம்தா பைஜு பரபரப்பு பேட்டி. நாடாளுமன்ற தேர்தல் ஆரணி தொகுதியில் போட்டியிடப் போகிறேன். மன்சூர் அலிகான் அறிவிப்பு. தமிழகத்தில் மார்ச் 5ஆம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும். வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.